தமிழ் சொல் ஹிந்தி சொல். அன்பளிப்பை தர भेंट करना, அன்பு செய்ய प्यार करना, அடிக்க मारना, அதிகரிக்க बढ़ना, அழைத்து வர लाना, அழைத்து வர बुला आना, அழைத்து போக बुला जाना, அறிவுரை கூற सलाह देना, அறிமுகம் செய்ய परिचय करना, அறிவிக்க सूचना देना, அனுப்ப भेजना, அனுசரிக்க अनुसरण करना, அவமானப்படுத்த अपमान करना, அமைதிப்படுத்த शांत करना, அணைக்க दीपक बुझाना, அருகில் வர पास आना, அழ रोना, அரைக்க सुरसुरी होना, ஆகஸ்ட் होना, ஆடை அணிய कपड़ा पहनना, ஆடை களைய कपड़ा उतारना, ஆரம்பிக்க लिखना, ஆரம்பிக்க शुरू करना, ஆதரவு கொடுக்க सहारा देना, ஆசை நிறைவேற इच्छा पूरी होना, ஆச்சரியப்பட अचरज होना, ஆசிர்வாதம் செய்ய आशीर्वाद देना, இருக்க होना, இறங்க उतरना, இறங்கிவிட उतर जाना. குறிப்பு: நாம் இருபது வருடங்களாக ஸ்போக்கன் ஹிந்தி கற்பித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் முக்கியமான வேர்ப் வார்த்தைகளை கொடுக்க இருக்கிறோம். இது முதல் வீடியோ. சுமார் இருபது வீடியோக்கள் தொடரும். மொத்தம் சுமார் எண்ணூறு வேர்ப்ஸ். தினமும் படிங்க, ஹிந்தியில் பேசலாம். இதன் பிடிஎஃப் புத்தகம் இருநூறு ரூபாய். GPay ninety-four thousand four hundred thirty-one seventy-eight thousand five hundred fifty-one. மறுபடியும் சொல்கிறோம். இதன் பிடிஎஃப் புத்தகம் இருநூறு ரூபாய். GPay ninety-four thousand four hundred thirty-one seventy-eight thousand five hundred fifty-one. இப்பொழுது வேர்ப் உபயோகங்களை தெரிஞ்சிக்கங்க. வேர்ப்ஸ் இரண்டு வகைப்படும். ஒன்று குன்றிய வினை, இரண்டு குன்றா வினை. நிகழ்கால பேச்சுகளுக்கும் எதிர்கால பேச்சுகளுக்கும் அப்படியே பயன்படுத்தலாம். கடந்த கால பேச்சில் குன்றிய வினை உபயோகம் தனி, குன்றா வினை உபயோகம் தனி. அதனால்தான் நாம் பிடிஎஃப் இல் வேர்ப் பக்கத்தில் ச என்று கொடுத்திருக்கிறோம். அ என்றால் குன்றிய வினை, ச என்றால் குன்றா வினை. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள எங்களின் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் வாங்கி படிங்க. வாழ்த்துக்கள். நன்றி. மறுபடியும் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. அன்பளிப்பை தர भेंट करना, அன்பு செய்ய प्यार करना, அடிக்க மார்னா. அதிகரிக்க பட்னா. அழைத்து வர லானா. அழைத்து வர புலா ஆனா. அழைத்து போக புலா ஜானா. அறிவுரை கூற சலாக் தேனா. அறிமுகம் செய்ய பரிசை கர்னா. அறிவிக்க சோச்னா தேனா. அனுப்ப பேஜ்னா. அனுசரிக்க அனுசரன் கர்னா. அவமானப்படுத்த அப்மான் கர்னா. அமைதிப்படுத்த சாந்த் கர்னா. அணைக்க தீபக் புஜானா. அருகில் வர பாஸ் ஆனா. அழ ரோனா. அரைக்க சுர்சுரி ஹோனா. ஆகஸ்ட் ஹோனா. ஆடை அணிய கப்டா பஹன்னா. ஆடை களைய கப்டா உதார்னா. ஆரம்பிக்க லக்னா. ஆரம்பிக்க சுரு கர்னா. ஆதரவு கொடுக்க சஹாரா தேனா. ஆசை நிறைவேற இச்சா பூரி ஹோனா. ஆச்சரியப்பட அச்ரச் ஹோனா. ஆசிர்வாதம் செய்ய ஆசிர்வாத் தேனா. இருக்க ஹோனா. இறங்க உதர்னா. இறங்கிவிட உதர் ஜானா. தமிழ் சொல் ஹிந்தி சொல். அன்பளிப்பை தர பேம்ட் கர்.